இப்போ ஒரு பாத்திரத்தில் அரை கப் வெல்லம் சேர்க்குறேன். கூடவே 1/4 கப் தண்ணி சேர்க்குறேன். ஒரு கப் கம்புக்கு அரை கப் வெல்லம், 1/4 கப் தண்ணி ரொம்பவே சரியாக இருக்கும். இப்போ அடுப்பை ஆன் பண்ணிக்கலாம். வெல்லம் கரைஞ்சா மட்டும் போதும், பாகு வர வரைக்கும் வெயிட் பண்ண வேண்டாம். பாகு ரொம்ப திக்காயிடுச்சுன்னா கம்பு உருண்டை ரொம்பவே ஹார்டாக இருக்கும். இப்போ வெல்லம் கரைஞ்சு லைட்டாக கொதி வர ஆரம்பிக்கும் போதே எடுத்துடலாம். இப்போ இந்த சூடான வெள்ளை தண்ணியை வடிகட்டிட்டு கம்பு மாவோட சேர்த்துடலாம். கூடவே நெய்யில் பொரிச்ச முந்திரி, ஃப்ளேவருக்காக கொஞ்சமாக ஏலக்காய் பொடி, 1 டேபிள் ஸ்பூன் நெய்.